Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்ப்போம்.
Kara chutney எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2, 2 தக்காளி அதுவும் மீடியம் சைஸு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி, இந்த புளி, அப்புறம் வெங்காயம். உப்பையும் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். இதில் காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி, சிவப்பு மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி இருக்கு இல்லையா, அது இது முதல்லையே போட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் செவந்திருச்சு உளுத்தம்பருப்பும் கருவேப்பிலை. இப்போ இந்த அரைச்ச தக்காளி பேஸ்ட், இந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த kara chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கணும். காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொதிக்க விட்டால் சரியாயிடும். இப்போ நம்மளுடைய kara chutney ரெடி ஆயிடுச்சு. அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இந்த மாதிரி ரொம்ப கொதிச்சா கெட்டி ஆகிடும், ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ kara chutney ரெடி பண்ணிட்டோம். இதை இட்லியோடு சர்வ் பண்ணலாம், தோசையோடையும் சர்வ் பண்ணலாம், குழிப்பணியாரம் அதோட எல்லாம் ஆப்பம் எதோட வேணாலும் இதை சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி எல்லாரும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.